அதாவது இதயம் வந்து எப்படி துடிக்கும்? லப்டப் லப்டப்னு துடிக்கும், அப்படி தானே? உடம்பு ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட இதயம் எப்படி துடிக்கும் அப்படின்னா முடியலை முடியலை என்னால் முடியலை அப்படின்னு துடிக்கும். என்னால் துடிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இதயம் வந்து ரொம்ப உடல் பருமனாக இருக்காங்க பாருங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய இதயம் வந்து அப்படி தான் துடிக்கும். லப்டப்புன்னெலாம் துடிக்காது. என்னால் முடியலை என்னால் முடியலை முடியலை அப்பா ஏம்மா முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு முக்கிக்கிட்டு முனகிட்டு கடைசியில் என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அறுபது வயசில் அது தனது இயக்கத்தையே துடிப்பதையே நிறுத்திவிடும். இல்லைப்பா என்னால் நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், இது மேலே என்னால் இதுக்கு மேலே என்னால் துடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனது இயக்கத்தையே வந்து அது நிறுத்தி கொள்ளும். ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசில் கூட நிறுத்திக்கும். அந்தளவுக்கு உடம்பு வந்து எந்த அளவுக்கு குறைவாக இருக்கோ ஒல்லியாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் இதயம் எளிதாக இயங்கும். இதயம் மட்டும் இல்லை, இதயத்தில் உள்ள உள்ளுறுப்புகள் அனைத்துமே எளிதாக இயங்கும். உடம்பு வெயிட் அதிகமாகிடுச்சா, ரொம்பவும் அதிகமாகும்போது என்ன ஆகும்னா உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே எப்படி இயங்கும் அப்படின்னா என்னால் முடியலை, எங்களால் முடியலை, எங்களால் முடியலை அப்படின்னு தான் இயங்கும். சந்தோஷமாக இயங்காது. சந்தோஷமாக இயங்கணும், உற்சாகமாக, சுறுசுறுப்பாக, ஈஸியாக, எளிதாக, சுமையே இல்லாமல் இயங்க வேண்டும். உள்ள உடல் உள்ளுறுப்புகள், கைகள், கால்கள் எல்லாமே எளிதாக இயங்கணும். அப்படின்னா உடல் எடை குறைவாக இருக்கணும், உடல் எடை ஒல்லியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒல்லியானா ரொம்பவும் ஒல்லியாக எலும்பு தோலுமாக இல்லாமல் எலும்பும் தோலுமாகவும் இருக்கக்கூடாது. அதுக்காக ஓவராகவும் வெயிட்டெல்லாம் போடாமல் ஒரு அளவான உடல், அந்த மாதிரி ஒரு அளவான ஒரு உடல் அமைப்பு இருந்தால் போதும். ஒல்லியாக பார்த்தா ஒல்லியாக இருக்கார், ஸ்லிம்மாக இருக்கார் அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே உற்சாகமாக வேலை பார்க்கும். உடல் இதயம் முதற்கொண்டு இதயம், மூளை எல்லாத்தையும் எல்லாமே வந்து உற்ச கணையம், கல்லீரல், சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், இரைப்பை எல்லா உறுப்பும், கைகள், கால்கள் எல்லா உறுப்பும் சிறப்பாக வேலை செய்யும், சுறுசுறுப்பாக எளிதாக வேலை செய்யும். இல்லைனாக்கா உடல் எடை கூட கூட எங்களால் முடியலை எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே வேலை முக்கிக்கிட்டும் முனகிட்டும் புலம்பிக்கிட்டும் கதறிக்கிட்டும் தான் வேலை பார்க்கும். உடல் உள்ளுறுப்புகளின் அந்த முக்கல், முனகல், கதறல் இதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் உடல் எடையை அதிகப்படுத்துகிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் ஒட்டுமொத்த நிரந்தர வேலை நிறுத்தம் செய்துவிடும். இதுக்கு மேலே எங்களால் முடியாது, எங்களுடைய போராட்டத்துக்கும் முனகலுக்கும் முக்கலுக்கும் கொஞ்சம் கூட மதிப்பு உங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக வேலையிலிருந்தே விலகிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் பணியிலிருந்து தங்களை வந்து விடுவித்து கொள்ளும். நாங்கள் வேலை செய்ய முடியாது எங்களால், இனிமேல் நாங்கள் எவ்வளோ கதறி பார்த்தோம், கத்தி பார்த்தோம், முனகி பார்த்தோம், முக்கி பார்த்தோம், எங்களுடைய கதற எங்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கவே இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கண்ட உணவையும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உடம்பு வெயிட்டை ஏற்றுறீங்க, உடம்புல நோய் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லாமல், கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், எங்கள் மேலே அக்கறை இல்லாமல், உடல் உள்ளுறுப்புகளான எங்கள் மேலே கொஞ்சம் கூட உங்களுக்கு அக்கறை இல்லாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்ருக்கீங்க. உங்கள் இழுப்புக்கெல்லாம் எங்களால் வர முடியலை, நாங்களும் வந்து பார்த்தோம், இதுக்கு மேலே எங்களால் முடியலை, தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நாங்கள் இந்த வேலையில் நாங்கள் உங்களுக்காக வேலை செய்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் வேலையிலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம், நாங்கள் ஒட்டுமொத்தமாக நிரந்தரமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறோம், நாங்கள் செயல்பட முடியாமல் போய்விட்டோம், எங்களால் இனிமேல் முடியாது, எங்களால் இயங்க முடியாததுக்கு நாங்கள் உங்களிடம் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம், நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல், கணையம், இதயம், நுரையீரல், கிட்னி எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தனது பணியை நிறை நிறுத்தி கொள்கிற அந்த அந்த நிகழ்வுக்கு பேர் தான் இறப்பு, அகால மரணம், அதான் செயற்கையான மரணம். இயற்கையாக சாக வேண்டிய ஒரு மனுஷங்க செயற்கையாகவே ஐம்பது அறுபது வயசில் செத்து போயிடுவாங்க, நோய் வந்து செத்து போயிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், உடம்பெல்லாம் வந்து இது நோயெல்லாம் வருது, உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது, அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லாமல் நீங்கள் எப்போதும் போல் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கீங்க, உடற்பயிற்சி கூட செய்ய மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் கூட உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை, உங்களுக்காக நாங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், எங்களால் இனிமேல் முடியாது, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், இனிமேல் எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு அது தங்களுடைய நிரந்தரமாக ஒரு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு அவ்வளோதான் முடிச்சுக்கும். அதோட இறப்பு, அதுதான் இறப்பு, செயற்கையான மரணம்.